விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, அதாவது விதை மஞ்சள் தான் நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது எப்போ ரெடியாகும், எப்போ கிடைக்கும் நீங்கள். இதுக்கு மேலே ஜனவரி முடிஞ்சிடுச்சு, நம்ம பிப்ரவரி இனிமேல் எல்லாமே வந்து வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. எல்லாருமே நம்ம விதை மஞ்சள் நிறையா கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மள்ட்ட கிடைக்கனாலும் எல்லாத்துலேயுமே விவசாயிகள்கிட்ட இப்போ நம்ம டேரெக்டாக போய் கேட்டாலும் கிடைக்கும், இல்லை நம்மள்ட்ட போய் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். நம்மள்ட்டே வந்து இப்போ ஒரு 6 டன் மஞ்சள் ரெடியாகவே இருக்குது. வெட்டி இப்போ நேற்று தான் வெட்டி போட்டிருக்கோம். இது எப்போ நடவு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் நம்ம அடுத்து நடுவாங்க. எல்லாருமே அப்படி தான் விதை மஞ்சள் இப்போ வாங்கிடுவாங்க. இதை வாங்கி நிழலில் கொட்டி வச்சு அதுக்கப்புறம் 2-3 மாதத்தில் நடுவாங்க. இது ஏற்கனவே நான் ஐ பட்டனில் வீடியோ வந்து ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்க ஐ பட்டனில் எப்படி தெளிவாக, அதாவது அதுக்கு எப்போ தண்ணி கட்டணும், எப்படி உரம் போடணும், எப்படி இது பண்ணணும், இயற்கை முறையில் பண்ணலாமா இல்லை செயற்கையில் பண்ணலாமா, அனைத்தோடைய தகவலும் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட லிங்க் தரேன். மறக்காமல் போய் வீடியோவும் பார்க்கலாம். ஏன்னா இப்போ விதை மஞ்சள் கேட்டவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க நம்மள்ட்ட. அதாவது விதை மஞ்சள் எப்படி இருக்குன்னு அங்கே பார்த்தீங்கன்னா இது கஸ்தூரி விதை மஞ்சள் தான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், விதை மஞ்சள் நல்லா பெருவிட்டாகவும் இருக்குது. நல்லா மண் நல்லா தேர்ந்தெடுத்து நல்லா கரெக்டாக வச்சோம். எந்த ஒரு நோவு நொடியும் இல்லை அப்படின்னா இதில் வந்து இந்த வயலில் இப்போ நான் எடுக்கக்குள்ளே எங்கள் வயலில் எடுத்தோம், நல்லா மஞ்சள் நல்லா குத்தும் கட்டியிருந்து நல்லா மஞ்சள் ஈல்டும் கொடுத்துருந்துச்சி. அதை விட மஞ்சள் நல்லா பெருவிட்டு மஞ்சளாகவும் இருந்துச்சு. எதுவும் சின்னதாகவும் இல்லை, மஞ்சள் ரொம்ப இதுவும் இல்லை. இதே சில பேர் வந்து இந்த மஞ்சள் வேறு ரகத்தை கொடுத்துட்றாங்கன்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நம்மள்ட்ட கேட்டிங்கன்னா ஒரிஜினல் நல்ல மஞ்சளாக, நல்ல விவசாயம் செய்ய மஞ்சளாக கரெக்டாக கொடுப்போம். இது வந்து நல்ல ஈல்டும் கொடுக்கக்கூடிய மஞ்சள் தான். மஞ்சளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மஞ்சளை பார்த்தா எந்த நோவு நொடியும் இல்லாமல் பக்காவாக இருக்குது. எல்லாமே விரலி மஞ்சள் தான் கொடுப்போம். உங்களுக்கு உருண்டை மஞ்சள் அதிலே விரலி இருக்குது, உருண்டை இருக்குது, இதிலே 2 விதமாக அந்த விதை மஞ்சள் இருக்குது. நாங்கள் இந்த மாரி தான் பாருங்கள். மஞ்சள்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா அதுலேயும் எந்த ஒரு புழு இல்லை, பூச்சி இல்லை, நல்லா தெளிவாகவும் இருக்குதுன்னு வச்சிங்களேன். மஞ்சள் பார்க்க நல்லா தெளிவாகவும் இருக்குது. இது ஒரு 2 மாதம் வச்சுருந்து நீங்கள் நடவு பண்ண ஆரம்பிக்கலாம். எல்லோரும் அப்படி தான். இப்போ நம்ம பக்கத்துலேயே நாங்களும் அப்படி தான். இதுக்கு மேலே தனியாக எடுத்து அதை கொட்டி வச்சுருந்து அதுக்கு மேலே அதாவது சிமெண்ட் தரையில் போட மாட்டோம். ஒரு நிழல் அடியில் மரத்தடியில் மஞ்சளை கொட்டிட்டு போய் அதை விதை நேர்த்தி பண்ண தெரியாதவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது ஒரு தரையில் வந்து மண்ணை கொட்டி மணல் கீழே மணல் கூட இருந்தாலும் மணலை கொட்டிட்டு லைட்டாக மணல், அதாவது தரையில் மணலை கொட்டிட்டு அதுக்கு மேலே இந்த மஞ்சளை கொண்டு போய் கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிங்கன்னா மேலே ஒரு வைக்க புல்லோ இல்லை தென்னை மட்டையோ இதெல்லாம் எடுத்து மேலே வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்றைக்கு நடவு பண்ணுறீங்களோ அன்றைக்கி 2 நாளைக்கு முன்னாடி எடுத்து பொறுமையாக எடுங்க. ஏன்னா உள்ளே பூச்சி பொட்டு எல்லாமே இருக்கும். அதை பொறுமையாக எடுத்து விதை மஞ்சளை வந்து ஒரு ஜானுக்கு ஜான் நல்லா இப்போ உழவு நல்லா ஒரு 3 டைம் 4 டைம் உழவு ஓட்டிட்டு ஒரு ஜானுக்கு ஜானுக்கு வந்து நீங்கள் ஒரு ஊனலாம். ஜானுக்கு ஜானுக்கு ஊன்னாவே போதும். ரொம்ப கேப்பும் வேண்டாம், ரொம்ப இதுவும் வேணாம். ஜானுக்கு இல்லை ஒரு ஜானுக்கு ஊன்னாவே போதும். ஜானுக்கு இல்லை ஒரு அடிக்கு வேண்டாம், ஒரு ஜானு ஊனிங்கனாவே போதும். முக்கால் அடிக்கு இந்த ஸ்டேஜில் ஊனிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த விதை மஞ்சள். அப்போ உள்ள நல்லா பராமரித்து நல்லா கட்டினா இது ஒரு 10 மாதத்து பயிர். அது ஒரு விஷயம் முழுசாக சொல்லிடணும். 10 மாதத்து பயிர். ஏன்னா இப்போ நம்ம நட்டுட்டு இப்போ இதெல்லாம் உடனே ஈல்டு எடுக்கிற பயிர் கிடையாது. பட்டு நல்ல ரேட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்ம விஷயம் அப்படி தான்.
ஏன்னா மூட்டை 10,000 வரைக்கும்லாம் போகும். 10,000 12,000லாம் போயிடுச்சுன்னா நல்ல லாபம். குறைஞ்சபட்சமும் போகும். குறைஞ்சபட்சம் 2000 2500 3000 வரைக்கும் போகும். ஏன்னா இது 100 கிலோ மூட்டை தான். அதிகபட்சம் போனால் ஒரு 10,000 வரைக்கும் போகும். நல்ல ரேட்டு, நல்லா அதாவது ஒரே டைம் வந்து கும்பலாக எடுக்கலாம். ஒரு 100 மூட்டை எடுக்கிறவங்களாம் நல்லா லாபம் எடுத்தவங்களாம் இருப்பாங்க. சரிங்களா? 10 மூட்டைலாம் ஒரு 100 மூட்டை மஞ்சள் போடுறாங்க அப்படின்னா நல்ல லாபம். இதில் இன்னும் ஒன்று விஷயம் என்னென்னா, விதை மஞ்சள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுலேயும் நல்ல லாபம். அதாவது வெவிச்சு அதை அடித்து அதை தூள் தூளாக்கி அதுவும் வீடியோ போட்டிருக்கேன். எப்படி அவிக்கிறதுக்கெலாம் இப்போ மிஷின் வந்துருச்சு, அதை வெவிக்கிறது மிஷின் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை தூளாக்கணும்னா அந்த மேலே இருக்க பதிர் மாரி அதெல்லாம் ஒதுக்கிறதுக்கு அதுக்கும் மிஷின் வந்துருச்சு. இது அனைத்தும் இப்போ மிஷினில் இருக்குது. அதுவும் வந்து வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாமே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு இது நம்மள்ட்ட இப்போ விதை மஞ்சள் நிறைய கேட்குறாங்க. விதை மஞ்சள் வேணுங்கிறவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற விதை மஞ்சளை வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ஏக்கருக்குன்னா 800 கிலோ பிடிக்கும், அரை ஏக்கருக்கு 400 கிலோ பிடிக்கும். உங்களுக்கு அந்தமாரி விதை மஞ்சள் எவ்வளோ தேவைப்பட்டாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி, தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே டெலிவரி வேணால் கொடுக்கலாம். அதுன்னு ஒரு சில பேர் வந்து வீட்டு யூஸ்க்கெலாம் கேட்குறீங்க, அது பார்க்குற அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு டெலிவரி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.